ஒருவன் கேட்டால் என்ன கேட்டிருப்பான் யோசிச்சு பாருங்க. ஏதாவது சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு ரெண்டு பைசா கூட அவ்வளவுதான் கேட்டிருப்பான் அந்த காலத்துல. இவர் உடனே சொல்றார், அவர்கிட்ட டயலாக், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் இருக்கிறதை நான் உனக்கு தருகிறேன், இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட சொன்னாரா சொல்லையா? நடந்தான்ல. ஏன் இன்றைக்கு நம்ம சொன்னா நடக்க மாட்டேங்கிறான் தெரியுமா? நம்ம இடத்துல வெள்ளியும் இருக்குது பொண்ணும் இருக்கிறது, அதனாலதான் அவன் நடக்கல. அவர் சொன்னார், வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லாததுனாலதான் இயேசுவின் கிருபை என்னிடத்தில் தங்கி இருக்கிறது. அதான் அதுக்கு அர்த்தம். பிச்சைக்காரன் போய் சும்மா டயலாக் பேசல அவரு. நமக்கு ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நாங்கள் வெள்ளிக்கு பின்னால ஓடல, பொண்ணுக்கு பின்னால ஓடல, எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நாங்கள் பொக்கிஷமாய் கருதுவது இயேசுவின் நாமம்.